வீட்டுக்கு ஒரு பிள்ளைன்னு நிலைமை வந்துருச்சு. ஸோ தங்களோட ஒட்டுமொத்த அன்பு பாசத்தையும் பிள்ளை மேல கொட்டுறாங்க. நாங்க வாழறதே பிள்ளைக்காகன்னு ஒரு மனநிலையில அதிகமா செல்லம் கொடுக்கறாங்க. பிள்ளை மேல அன்பு வைக்கிறதுக்கும் செல்லம் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதிகமா செல்லம் கொடுக்கறதால பிள்ளைங்களுக்கு உண்டாகிற மோசமான பின்விளைவுகளை ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒன்று, செல்லம் கொடுக்கிற பிள்ளைங்க சோம்பேறியா வளர்றாங்க. நடக்க முடியும்னாலும் தூக்கச் சொல்லுவாங்க, சாப்பிட தெரியும்னாலும் ஊட்டி விடச் சொல்லுவாங்க, ஷூ கழட்டுறதுக்கும் ஆள் தேடுவாங்க. இந்த பழக்கம் பாடம் படிக்கிறதிலும் தொடரும். சோ கஷ்டப்பட்டு வெற்றி அடையிற மனப்பான்மையை இந்த குழந்தைங்க இழந்துடுறாங்க. ரெண்டு, தனக்கு பணிவிடை செய்யறதுக்காகவே அப்பாவும் அம்மாவும் இருக்காங்கன்னு ஒரு மனநிலை பிள்ளைக்கு வந்துடுது. பெற்றோரோட பாசத்தை புரிஞ்சுக்காம அவங்கள ரோபாட் மாதிரி பார்க்காங்க. இதனால பெற்றோர் மேல மதிப்பு மரியாதை பிள்ளைக்கு வர்றதில்ல. மூணு, என்ன செஞ்சாலும் பிள்ளைய பெற்றோர் பாராட்டுறாங்க, கொண்டாடுறாங்க. ஆனா வெளியுலகில் பாராட்டும் வெற்றியும் கிடைக்கலனதும் அதீத கோபத்துக்கு ஆளாகிறாங்க. மத்தவங்க கூட விளையாடுறதையும் காம்படிஷன்ல பங்கேற்கிறதையும் தவிர்த்துடுறாங்க. நான்கு, பிள்ளையோட ஒழுக்கமின்மையை சில பெற்றோர்கள் ரசிக்கிறாங்க. அதாவது வாடா போடின்னு பெற்றோரை மோசமா திட்டுறதையும் ரசிச்சு சிரிக்கிறாங்க. இது சமூகத்தில் மோசமான பின்விளைவுகளை உண்டாக்கிடும். அஞ்சு, கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்துடுறதால பெற்றோரோட கஷ்டம் சிரமங்களை பிள்ளைங்க ஒருபோதும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஸோ பெற்றோர் உயிரோட இருக்கிற போதே வீட்டை எனக்கு எழுதி கொடுன்னு சண்டை போடுறாங்க. சிலர் கொலையும் செய்றாங்க. ஆறு, பெற்றோரால வீட்டில மட்டுமே பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஸ்கூல்ல சமூகத்துல பிறர் கூட காம்படிஷன் போடணும், சேலஞ்சஸ் எதிர்கொள்ளணும். ஆனா செல்லமா வளர்ற குழந்தைங்களால சமூகத்தை எதிர்த்து நிக்க முடியறதில்ல. தன்னோட தோல்விக்கு பெற்றோரையே காரணம் காட்டுவாங்க. ஏழு, செல்லம் கொடுக்கறது ஒரு வகையில பிள்ளைய பொம்மையா மாத்திடுது. வெளியே போயிருக்கிற அம்மா திரும்பி வந்து உணவு கொடுத்தா மட்டுமே சாப்பிடுவாங்க. தாங்களாவே பிரெட் எடுத்து சாப்பிடவும் தெரியாது. இத பெற்றோர்கள் பெருமையா பேசுறதால பிள்ளைங்க நல்ல அடிமைங்களாவே வளர்றாங்க. எட்டு, செல்லம் கொடுத்து வளர்க்கிற பிள்ளைக்கு திருமண வாழ்க்கை திருப்திகரமா அமையறதில்ல. விட்டு கொடுத்து வாழ தெரியாததால இணைய திருப்திப்படுத்த முடியாம போகுது. சோ சமைக்கிறது, துவைக்கிறது, வீட்டை பராமரிக்கிறது மாதிரி வேலைகளை ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம பிள்ளைங்களை பழக்கப்படுத்தணும். கொடுத்தா மட்டுமே அன்பு திரும்ப கிடைக்கும் என்ற உண்மையை புரிய வைக்கணும். பிள்ளைங்களை தொட்டிச் செடியா இல்லாம மரம் மாதிரி வளர்றதுக்கு வழிகாட்டுங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.